Quality nursery garden சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னாலோ இல்லை மேல் கார்டனிங் சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னாலோ மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நம்மக்கிட்ட எல்லா விதமான கார்டனிங் ப்ராடக்ட்ஸும் பிளான்ஸும் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி quality nursery garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல்ன்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் கொடுத்து கமெண்ட் கொடுங்க. ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்தது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு அடுத்தது இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் கார்டனிங் ஃப்ளவர்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். Fertilizers, அது எப்படி வளர்க்குறது, அதுக்கு என்ன பிரச்சனை, அதுங்களை எப்படி நல்ல பூக்கள் பூக்க வைக்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயங்கள் தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தம்ப்நெயிலே கொடுத்துருக்கேன், உங்கள் வீட்டு செம்பருத்தி செடியில் இவ்வளோ பூக்கள் பூத்திருந்தா எப்படி இருக்கும் அப்படின்றது. கண்டிப்பாக சூப்பராக இருக்குங்க. நிறைய கலர்ஸ் அப்படியே ரம்மியமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ரெகுலரான Fertilizers கொடுக்கணும். ஸோ நம்ம சேனலில் இது வரைக்குமே வந்துட்டு செம்பருத்திக்கு ஒரு நூறு ஃபர்டிலைசர் மாறி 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 போட்டிருப்போம். கண்டிப்பாக அதை ரெஃபர் பண்ணி பாருங்கள். ஸோ அதுலேயும் இன்றைக்கி கொண்டு வந்திருக்க ஃபர்டிலைசர் வந்துட்டு ரொம்ப சூப்பரான ஃபர்டிலைசர். இது வந்துட்டு வீட்லேயே ரெடி பண்ண ஃபர்டிலைசர் தான். இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பூச்சி தாக்குதல் வராது, கலரை நல்லா டார்க் கலராக சஸ்டெயின் பண்ணி வைக்கும், நல்ல ஒரு ரூட்டை வந்து நல்ல ஒரு ஆரோக்கியமாக வளர வைக்கும், நிறைய துளிர்கள் எடுக்க வைக்கும், அதே மாதிரி மொட்டுக்கள் நிறைய வளர வைக்கும். இந்த மாதிரி நிறைய நன்மைகள் செய்யக்கூடிய இந்த ஃபர்டிலைசர் என்னதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு நான் இன்றைக்கி கஞ்சி தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன், அதாவது அரிசி வடித்த தண்ணி. அது கூட வந்துட்டு சப்போஸ் நீங்கள் அடி அரிசி வந்து வடிக்க மாட்டீங்க, சாப்பாடு வடிக்க மாட்டீங்க அப்படின்னா நீங்கள் அரிசி கழுவுறீங்கல்ல, அந்த தண்ணி கூட எடுத்துக்கலாம். எடுத்து இந்த மாதிரி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் சேகரித்து வச்சுட்டு, இப்போ நான் வச்சுருக்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா இஞ்சி தோல். இஞ்சி தோலை வந்து தண்ணியில் போட்டு வச்சு ஒரு நைட் ஃபுல்லாக ஊற வச்சுட்டேன். அது கூட வந்துட்டு முட்டை வேக வச்ச முட்டை இருக்குது இல்லைங்களா, அந்த முட்டையோட ஓடை எடுத்துக்கிட்டேன். அடுத்தது ஒரு டீஸ்பூன் காஃபி தூளும் ஒரு டீஸ்பூன் டீ தூளும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அதை வந்து அதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இந்த கஞ்சி தண்ணி இல்லைன்னா அரிசி கழுவு தண்ணியில் ஆட் பண்ணிவிட்டு டைட்டாக மூடி வச்சுட்டு ஒரு ரெண்டு நாள் நிழல் பாங்க நேரத்தில் வச்சு விட்டுருங்க. ரெண்டு நாளைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற எல்லா எசன்ஸும் அதில் இறங்கிட்டுருக்கோம். இறங்கிட்டு இப்போ வந்துட்டு நம்ம பத்து மடங்கு தண்ணி கலந்து, அதாவது இதை ஒரு லிட்டர் நம்ம ரெடி பண்ணோம்னா பத்து மடங்கு தண்ணி கலந்து நம்ம எல்லா விதமான செடிக்கும் கொடுத்துட்டு வரலாம். ரொம்ப சூப்பரான ரிசல்ட் கொடுக்கோங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வேர் வளர்ச்சி நல்லா இருக்கும். ஏன்னா நம்ம முட்டை ஓடு சேர்த்துருக்கோம், அதில் கால்சியம் சத்து இருக்குது. காஃபி தூள் சேர்த்துருக்கோம், காஃபி தூளில் நிறைய மொட்டுக்கள் வைக்கிறதுக்கு யூஸ் ஆகும். ஏன்னா அதில் பொட்டாசியம் சத்து இருக்குது. புதிய துளிர் எடுக்கிறதுக்கு யூஸ் ஆகும். ஏன்னா நம்ம சேர்த்துருக்க டீ தூளில் வந்துட்டு நைட்ரஜன் சத்து இருக்குது. அடுத்ததாக கஞ்சி தண்ணி வந்து வேர் வளர்ச்சியை நல்லா ஸ்ட்ராங் ஆக்கும். ஏன்னா அதில் ஸ்டார்ச் கண்டென்ட் இருக்குது. அடுத்ததாக நம்ம சேர்த்துருக்கிறது வந்துட்டு இஞ்சி தூள். இஞ்சியை வந்துட்டு நல்லா வந்து அந்த தோலை சேர்த்து ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா? ஸோ அதனால் பூச்சி தாக்குதல் எதுவுமே வராது. அதே மாதிரி நிறைய மொட்டுக்கள் வைக்கும். ஏன்னா வந்து இஞ்சியில் அதிகப்படியான பொட்டாசியம் கண்டென்ட்டும் பாஸ்பரஸ் கண்டென்ட்டும் இருக்குது. ஸோ இதெல்லாம் சேரும்போது நம்மளோட செடி எப்படி இருக்கும்? நான் நிறைய பூக்களோட நிறைய மொட்டுக்கள் வச்சு சூப்பராக இந்த அளவுக்கு பூத்திருக்கும். இதை எப்போ கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்ல ஈவினிங் டைமில் வெயில் தாழ்ந்த பிறகு வாரத்துக்கு ஒரு வாட்டி கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக ரிசல்ட்டு சூப்பராக இருக்குங்க. உண்மையிலேயே அட்டகாசமான இந்த ஃபர்டிலைசரை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட சேனலில் கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் வந்துட்டு சிஸ்டர் நீங்கள் கொடுக்குற ஃபர்டிலைசர்ஸ் எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, அதே மாதிரி நல்ல மொட்டுக்கள் வைக்குதுன்னு சொல்லியிருந்தீங்க. எல்லாருக்குமே ரொம்ப தேங்க்ஸுங்க. இந்த ஃபர்டிலைசரும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். செம்பருத்திக்கு மட்டும்தான் கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டால் அப்படி இல்லைங்க, எல்லா விதமான செடிக்கு கொடுக்கலாம். ஆனால் வந்து எக்ஸ்க்ளூசிவாக செம்பருத்திக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா ரிசல்ட்டு நல்லா இருக்கும். சப்போஸ் இந்த ஃபர்டிலைசரை வாரத்துக்கு ஒரு நாள் உங்களுக்குள்ள கொடுக்க முடியல அப்படின்னா பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை கொடுத்து பாருங்கள். ஆனால் கண்டிப்பாக ஈவினிங் டைமில் கொடுத்து விடுங்க.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட பொருட்கள் வீட்லேயே தயாரித்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸ் நலங்கு மாவு, சீயக்காய் பொடி, மருதாணி பொடி, செம்பருத்தி பொடி, நெல்லிக்காய் பொடி ரெடி பண்ணிருக்கோம். தலைமுடிக்கும் அதே மாதிரி முகத்துக்கும் உடம்புக்கும். அதுக்கப்புறம் நம்ம சோப்ஸும் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். எல்லாமே ஹெர்பல் சோப்ஸ் தான். அலோவேரா சோப்பு, துளசி சோப்பு, குப்பமேனி சோப்பு, இப்போ வந்துட்டு சந்தனம் சோப் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து கஸ்தூரி மஞ்சள் சோப்பு, நலங்கு மாவு சோப்பு, முல்தானி மெட்டி சோப்புன்னு சோப்பு வகைகள் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி ஏர் ஆயில் வந்துட்டு பன்னெண்டு மூலிகை பொருட்கள் நம்ம தோட்டத்துலேருந்தே எடுத்து பன்னெண்டு மூலிகை பொருட்கள் சேர்த்துருக்கோம். கூடவே வந்து செக்கில் ஆட்டின சுத்தமான தேங்காய் எண்ணெயோட வெந்தயமும் கருஞ்சீரகமும் சேர்த்து ஏர் ஆயில் ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அடுத்த முறை வாங்குவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சுத்தமானதாகவும் தரமானதாகவும் நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
Quality nursery garden channel
subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அவங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு ஒரு சின்ன கமெண்ட் கொடுங்க. அடுத்த வீடியோ எதை பற்றி போடலாம் அப்படின்றத பற்றி கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.
Happy gardening.